வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஸ்ரீ ராதே கிருஷ்ணாவுடைய தொடர்ச்சியை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க புதுசாக அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை வந்து ஆல் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான தலைப்புகள் நீங்கள் அப்படியே பிளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா நிறைய தலைப்புகள் அங்கே இருக்கும். உங்களுக்கு தேவையான செய்திகளை நீங்கள் உங்கள் வாழ்வில் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றவங்களுக்கும் அதை வந்து நீங்கள் அறிமுகம் செய்யுங்க. இன்றைக்கி பகுதிக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். யார் ஒருத்தங்க இந்த ஸ்ரீ ராதே கிருஷ்ணா செய்திகளை வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ அல்லது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களோ நீங்கள் அதுவாகவே மாறுவீங்க. நல்ல ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு ஆற்றலுக்குள்ளேயும் நம்ம இருப்போம். முடிந்தவரை இதை நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் பயன்படுத்தலாமோ அதையெல்லாம் நம்ம பின்பற்றுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்? கோலோகத்தில் அந்த ஸ்ரீதாமா வந்து தன்னுடைய பக்தியை பற்றி ரொம்ப சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்து ரொம்ப இது பண்ணுறாரு. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, இதுக்காக இது ரொம்ப முக்கியமான இதாக இருக்குது, அப்போ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல இருந்து தனியாக சிந்திக்கணும், அப்போ யாரும் என்னை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்போ நீ எனக்கு வந்து துவாரபாலகனாக இருப்பியா அப்படின்னு சொல்லி அவரை விட்டுட்டு அந்த இடத்தோட போகிறாரு. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, யார் வந்தாலும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சரிங்களா? இதோட நம்ம நேற்று பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து என்னென்னா, அப்போ அப்படி உள்ளே போய் அவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு தெரியுது இந்த பக்தனுடைய நிலை என்ன, அடுத்து என்ன நடக்க போகுது. இப்போ உண்மையிலேயே இந்த பக்தன் சிறந்த பக்தன், சிறந்த பக்தியுடையவன், இவனே இன்னும் அன்பை பற்றி புரியலை அப்படின்னா பூமியில் யாருக்குமே இந்த அன்புனா என்ன, காதல்னா என்னங்கிறது புரியாமல் இருக்குது. அப்போ இந்த பூமி வந்து ரொம்ப பாதாள நிலைக்கு போயிட்டுருக்குது. இந்த பூமியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நாம் இதுக்காக ஒரு அவதாரம் எடுத்தால் மட்டும்தான் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதுலேருந்து காப்பாற்ற முடியும். அந்த மக்களுக்கு அதை உணர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே தெரிஞ்சிடுச்சு. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப அதுக்கான முடிவை அவர் எடுத்துட்டார். முன்னாடியே இதான் நடக்க போகுதுன்னு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் மெல்லமாக அவர் அப்படியே ஆத்மார்த்தமாக கூப்பிட்றார், ராதே sriradhe அப்படின்னு சொல்லி. இங்கே இருக்காங்க இல்லையா ராதா, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க இல்லையா. அப்போ என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வண்ணத்தி பூச்சியை ஸ்ரீதாமா வந்து ராதா ராதான்னு சொல்லி காணாமல் போணுச்சு. திடீர்னு அங்கே ஒரு குழந்தை வந்துச்சுல, அந்த குழந்தை வந்து அங்கே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட நிற்கிது. யாரோட? ராதாவோட நின்றுட்டுருக்கு. அவங்க அதை கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இருக்கிற கோபிமார்கள்லாம் என்னடா இந்த குழந்தைங்க நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட போய் கேட்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, நீங்கள் வந்து எல்லோரும் என்னை மனசில் நினச்சி ஸ்ரீராதா நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு ஒன்று இவங்களாம் அப்படியோ ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ராதாட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இங்கே வர்றாங்க. அதுக்குள்ளே இந்த வந்துட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் அந்த குழந்தைய அழைச்சிட்டு வர்றாங்க. அதுக்குள்ளே இந்த ராதா என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடியே வர்றாங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை துணை அவர் வந்து தன்னுடைய கணவர் கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க. அப்படி ஓடி வர்றப்ப இங்கே துவாரபாலன் நின்றுட்டு இவருக்கு தான் உண்மையிலேயே அவரை பிடிக்காது, ராதாவே பிடிக்காது இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா யாருக்கும் உள்ள அனுமதி இல்லை, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைச்சிட்றாரு. திரும்ப திரும்ப அவங்க கிருஷ்ணர் வந்து ஆத்மார்த்தமாக கூப்பிடும் போதெல்லாம் என்னுடைய கணவர், என்னுடைய மன்னவர் என்னை கூப்பிடுறாரு, நான் போகணும், அவருக்கு தேவை இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க மீறுறாங்க. நீங்கள் மீறி போகவே கூடாது அப்படின்னு அவர் குறுக்க நின்று மறைக்கிறார். அப்போ இதையும் மீறி அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்களே போகிறாங்க, அந்த வாசல் வரையும் போயிட்டாங்க. நீ என்னுடைய சொற்களை மீறி அடுத்த அடி எடுத்து வச்சுன்னா நான் உனக்கு சாபம் விடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அதையும் மீறி போகும்போது அவர் சாபம் விடுறார். நீ என்னுடைய வார்த்தையை மீறி போனதுனால உன்னுடைய மன்னவர், நீ யாரை வந்து ஏமாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறியோ அவரை 100 வருஷத்துக்கு நீ வந்து பிரிந்து வாழணும், இந்த கோலோகத்தை பிரிந்து பூமியில் போய் 100 வருஷம் நீ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறார். அதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய எண்ணங்கள், அவருடைய உணர்வுகள், அவரோட இருந்து அவரை ஏமாத்தினால இந்த எண்ணங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நினைவுகளை அழிந்து, அதாவது மறந்து வாழணும், நினைவே இல்லாமல் நீ வாழணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்டு அப்படியே அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ அவங்க உள்ள கிருஷ்ணருக்கும் அது தெரியும் இல்லையா என்ன நடக்க போகுதுன்னு. அவரும் உடனே அப்படியே ஒரு அழுகிறாரு. அவருடைய கண்ணீர் ததும்ப அந்த நிகழ்வுகள் நடக்குது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோபியமாரெல்லாம் அந்த குழந்தைய அழைச்சிட்டு அங்கே வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைய பார்த்துட்டு ஏன் நீங்கள்லாம் இங்கே வர்றீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, என்னை வந்து மனசில் நினச்சி sriradhe மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படிங்குது. அப்போ இவர் இந்த ஸ்ரீதாமா வந்து ஏன் உனக்கு இன்னமும் இதுலேருந்து தெரியலையா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ தான் அவர் சொல்லுது, அது சொல்லுது, நான் வந்து பூச்சா இருந்தேன் இல்லையா, அப்போ பூச்சா இருந்தப்போ நீங்கள் அந்த மாதிரி சொன்னதுனால நான் உடனே மோட்சம் பெற்றேன். அதாவது உடனேவே அவங்க வந்து sriradhe மந்திரத்தை சொன்னதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனடியாகவே இறைவன் தளத்துக்கு வந்துட்டேன். அடுத்து நான் வண்ணத்தி பூச்சியாக அடுத்த பிறவி எடுத்தேன். அந்த பிறவிலையும் நீங்கள் என்னை நினச்சி நீங்கள் sriradhe மந்திரத்தை சொன்னதுனால எனக்கு அதிலிருந்து மோட்சம் கிட்டுனுச்சு. உடனடியாக நான் இறைவனை அடைந்து அதிலிருந்தும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குழந்தை வடிவம், மனித வடிவம் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை மனசில் நினச்சி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பல பிறவிகளுடைய கடனை வந்து நான் அறுத்து உடனடியாக முக்தி பெறத்துக்கு எனக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னோன்னே ஸ்ரீதாமா அப்போ தான் உணர்றார், நாம் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து அழுகுறாரு. அப்போது கிருஷ்ணர் அங்கேருந்து வெளில வந்துடுறார். வெளில வந்து அவங்க ரெண்டு பேருமாவே சேர்ந்து அவருக்கு வந்து ஆசீர்வாதம், நீ ஒன்றும் வருத்தப்படாத ஸ்ரீதாமா, இது வந்து புவி வாழ்க்கையில் புவியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் அன்பை போதிக்கக்கூடியதற்கான ஒரு வாய்ப்பு, இல்லை நான் அதை இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அது இனிமேல் மாற்ற முடியாது, அவ்வளோதான், அது வந்து விதிக்கப்பட்டது, அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை நினச்சி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ரீராதேன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே அழகாக முக்தி பெற்று அடுத்த நிலைக்கு இறைவனோடு வந்து சேர்ந்துடுது. அதை பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த ஸ்ரீதாமா வந்து தான் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்குறார், மனதார மன்னிப்பு கேட்குறார். அப்போ அவருக்கான அந்த இது கிடச்சிடுது. நீயும் என்ன பண்ணுவான்னா இந்த இதில் வந்து எங்களோட நாங்கள் போகிறப்ப நீயும் இந்த அவதாரத்தில் ஒரு உருவம் எடுத்து நீயும் எங்களோட கலந்துக்குவ, எங்களை உன்னால் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுறார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க கோலோகத்தில். அப்போ வந்து நீங்கள் என்னை மறந்துடுவீங்களா, என்னை வந்து நீங்கள் இல்லாமல் நான் உங்களை பிரிந்து 100 வருஷம் கோலோகத்தில் வாழணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க வருத்தமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியா பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் இன்றைக்கி தான் நம்ம பிரிய போகிறோம், இன்றைக்கி தான் நம்ம பிரிய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழலை. ஏன்னா இந்த கோலோகத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சி வந்து மேல் நோக்கி வந்துட்டுருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா கீழ் நோக்கி போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராதையை தான் இங்கே உள்ள எல்லாத்திற்குமான காரணம் அப்படிங்கிறனால தான் அது அப்படி இருந்துச்சு. இப்போ ராதை கீழே போகிறதுனால அதுவும் கீழ் நோக்கி போக ஆரம்பிக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து பூலோகத்துக்கு போனாலும் நினைவுகளே இல்லாமல் போனாலும் இந்த கடைசி நினைவை நான் கண்ணை மூடி எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் என் முன்னாடி வந்தால் மட்டும்தான் அந்த கண்ணை திறப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏன் உன் முன்னாடி வரணும் அப்படின்னா, இல்லை நீங்கள் வரலைன்னா நான் கண்ணே திறக்க மாட்டேன் அப்படின்னா. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ அதுக்காக அவர் போகலை, நீ கண்ணு விழிச்சிருந்தாதான் இந்த உலகத்தில் இந்த அன்புங்கிற விஷயத்தை உணர்த்த முடியும். அப்போ அந்த உலகத்தின் நன்மைக்காக கண்டிப்பாக நான் உன் முன்னாடி வருவேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. அதோடு அவங்க பூலோகத்துக்கு போயிடுறாங்க. சரியா? இதோட இந்த கோலோகத்தில் இப்போ ஏன் வந்து கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார் அப்படின்னா, இந்த உலகத்தில் மக்களுக்கு அன்பையும் காதலையும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான கருவி அதுதான். அதில் இடையில வந்து நிறைய இடங்களில் வந்து அநீதிகளையும் அசுரர்களையும் அக்கிரமக்காரர்களையும் அரக்கர்களையும் அழிப்பதற்கான எல்லா வேலைகளோடு அது வர்றார். அவர் எல்லாத்தையுமே அதை வந்து சரி பண்ணுறது, அதாவது அந்த துவாரபா யுகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தர்மத்திற்கு புறமான விஷயங்களையும் நீக்கி தர்மத்தை நிலைநாட்டணும். அதுக்கு சில பாத்திரங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து எல்லாத்தோடு தான் அவர் வர்றார். இப்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான சூழலில் இவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூமியில் கம்சன் அப்படிங்கிற ஒரு அவன் வந்து ரொம்ப கொடூரமான எண்ணம் உள்ளவன், கொடூரமான அரக்கன் போன்றவன், ரொம்ப சக்திசாலி, மிகப்பெரிய பலசாலி, தன்னை யாருமே அழிக்க முடியாதுங்கிறத நிரூபணம் பண்ணி நிறைய சக்திகளை எல்லாம் கடவுள்கிட்டேருந்து தியானம் பண்ணி கடவுள்கிட்ட வந்து யாகம் பண்ணி அதையெல்லாம் வரமாக பெற்ற ஒரு அரசன். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுராவை ஆட்சி செஞ்சிட்ருக்கிறான். அப்போ மதுராவை ஆட்சி செஞ்சிட்ருக்கும்போது அவனுடைய கொடுங்கோல் ஆட்சியில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய சகோதரி தேவகி அப்படிங்கிறவ வாசுதேவனை மணந்தான், கல்யாணம் பண்ணியிருக்கா. அப்போ வந்து வந்துட்டுருக்குறாங்க. அப்போ வந்துட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணானா, இவன் எப்படி அரசனானானா, அவனுடைய தந்தையே காலாக்கிரகத்தில், அதாவது காலாக்கிரக சிறையில் வந்து அடைச்சிட்டான். அடைச்சிட்டு அவர்கிட்டேருந்து அந்த ஆட்சியை கைப்பற்றிட்டான். அப்போ அது அவனுடைய சகோதரிக்கே பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க அங்கே வர்றாங்க. அப்போ அவங்கள வழிமறுக்கும் போது ஏன் வழிமறிக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு ஒரு அசுருதி, அதாவது ஒரு ஒலி கேட்குது. அதை நம்ம சொப்பனம்லாம் காண்றோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒலி என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய தங்கை, உன்னுடைய சகோதரிக்கு பிறக்கக்கூடிய 8வது சிசு, அந்த குழந்தை தான் உன்னை வந்து உன்னுடைய அழிவிற்கு காரணம், உன்னை வந்து மரணம் செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லிடுது. இவனுக்கு அன்னைக்கு அந்த நாள் புறா தூக்கமே இல்லை, நைட்டு முழு. அடுத்த நாள் காலையில் நேராக சகோதரி வந்தோடனே என்ன பண்ணுறான்னா, சகோதரியை கொன்னுடணும்னு திட்டமிடுறான். அவரை வந்து கைதியாக்கி நான் உன்னை கொல்லணும் அப்படின்னு நம்ம வாசுதேவன் அவர் என்ன சொல்கிறாருன்னா கெஞ்சி கேட்டுக்கிறார். அவன் என்ன சொல்கிறான்னா, உனக்கு பிறக்க போகிற 8வது குழந்தை தான் என்னை வந்து கொல்லுன்னு இருக்காங்க, அப்போ நீ உயிரோடு இருந்தால் தானே இது நடக்க போகுது அப்படின்றதுக்காக தான் நான் இதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ வாசுதேவன், என்னுடைய மனைவியை வந்து நீ விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு, நான் வந்து பிறக்கிற குழந்தை எல்லாமே நான் உன்னிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது உயிரோடு இருந்தால் தானே உன்னை கொல்லும், அப்போ நான் உன்னிட்டே கொடுத்துட்டா நீயே அதை கொன்னுருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தோன்னே என்ன பண்ணான்னா, அவனை கொண்டு போய் காலாகிரகத்தில் 2 பேரையுமே அடைச்சிட்றாங்க. அவங்க அங்கே இருக்காங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சில இடங்களில் வந்து நமக்கு ஏதாவது இது எப்படி நடந்திருக்கும், அப்படி நடக்குமா அப்படிலாம் தோணும். அதையெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. என்ன கேட்டால் இதில் இருக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அப்படியே சில நேரங்களில் சில இடங்களில் வந்து அந்த கதைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கொஞ்சம் சுவாரஸ்யத்துக்காக சில விஷயங்களை சேர்த்துருப்பாங்க, சில விஷயங்களை குறைச்சிருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம ரொம்ப கரெக்டாலாம் பார்த்துட்டு இருக்க வேண்டாம், தர்க்க ரீதியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒவ்வொரு குழந்தையாக பிறக்கிறப்பெல்லாம் அவன் என்ன பண்ணுறான்னா, எல்லா குழந்தையும் அங்கே இருக்கிற பாறையிலேயே அடித்து கொன்று அதை கொன்னுறான். அப்போ இந்த தேவகி ரொம்ப மனமுருகி அழுது, அவங்க சிறந்த ஒரு விஷ்ணு பக்தை, அவங்க அப்படி மாரி வேண்டுறப்ப இந்த விஷ்ணு வந்து இங்கே பூமியில் பிறக்கணும்னு முடிவெடுத்தார் இல்லையா? அப்போ அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, இந்த கம்சனையெல்லாம் அழிக்கணும் அப்படின்னா இவங்க தான் இவங்களுடைய கருவில் தான் வரணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஆன்ம உலக விதிகள் வந்து ஒரு ஆன்மா எந்த தாயை தேர்ந்தெடுக்கணும்னு அதுதான் முடிவெடுக்குது, சரிங்களா? அப்படி முடிவெடுத்து தான் அது வருது. அப்போ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை தாயாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்து இவங்களுக்கு 8வது குழந்தையாக பிறக்கிறார், சரிங்களா? இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே வந்து பர்சானியா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ரிஷ்பானு அப்படின்ற ஒரு தலைவர் அவர் இருக்கார். அவங்களும் கீர்த்தி அப்படின்ற 2 பேரும், அவங்களுக்கு குழந்தை இல்லை ரொம்ப நாளாக. அவங்க பல வரங்கள் இருந்துட்டு இருந்தப்ப இப்போ இந்த அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு இது. அந்த தாயை வந்து யார் தேர்ந்தெடுக்கிறா அப்படின்னா ராதையை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பெண் குழந்தையாக பிறக்கிறாங்க. ஒரே கொண்டாட்டம், பர்சானியாவில் பெரிய கொண்டாட்டம் நடந்துட்டுருக்கு, விழா கோலம் பூண்டு நடக்குது, அருமையான மகள் பிறந்திருக்கான்னு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் கண்ணு திறக்காமல் இருக்கிற அவங்களுடைய மகள், அவள் வந்து இந்த உலகத்தை காண முடியாது அப்படின்னு அவங்க மக்கள் எல்லாருக்குமே ஒரு குறையாக இருக்குது, தலைவரோட பொண்ணுக்கு கண் இல்லை அப்படின்னு. அவர் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. தன்னுடைய மகள் கிடைச்சதே ஒரு லக்ஷ்மி தேவி கிடைச்சதா அவர் வந்து ரொம்ப கொண்டாடுறாரு அதை. அப்படி ஒரு சூழல் அங்கே நடந்துகிட்டே இருக்குது. அவர் அதுக்கப்புறம் அந்த மகளுக்கான ட்ரீட்மெண்ட், அதாவது அந்த கண்ணை எப்படியாவது தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வைத்தியராக அவர் பார்த்துட்ருக்காரு. இந்த தருணத்தில் தான் ஒரு வாட்டி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மதுராவுக்கு ஒரு நல்ல வைத்தியர் வந்திருக்காரு அப்படின்ட்டு அதுக்கு வண்டியில் வந்துட்டுருக்குறாங்க. அப்போ இங்கே வந்து என்னது, கம்சனுக்கு இந்த காலாகிரகத்தில் தேவகிக்கும் மற்றும் வாசுதேவனுக்கு 8வது குழந்தையாக கிருஷ்ணர் பிறக்கிறார். அப்போ அவர் பிறந்தோடனே என்ன சொல்கிறாருன்னா, அந்த அசிரிதி சொல்லுது, இந்த குழந்தைய வந்து என்னை வந்து வெளியில் இந்த ஒரு குழந்தையாவது நம்ம காப்பாற்றணும் அவங்களுக்கே. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிடுது, 8வது குழந்தை தானே நம்ம இந்த இவனை அழிக்க போகுது, கண்டிப்பாக இவனை அழிக்கணும், இல்லைன்னா இந்த நாடு இது உருப்படாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இதை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. 8வது குழந்தை எப்படியாவது காப்பாற்றணும் முடியாது. எப்படி ஆனால் நம்ம காப்பாற்றுறது, நம்மளுக்கு விலங்கிட்டு இருக்காங்க, நம்ம காலாகிரகத்தில் இருக்கோம், எப்படி நம்மளால் போக முடியும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த குழந்தையை கையில் எடுத்து ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இருந்த விலங்கெல்லாம் தானாக உடஞ்சிடுது. அப்போ தான் அவங்களுக்கே ஒரு எண்ணம் ஏற்படுது, ஓ இது வந்து சக்தி மிக்க குழந்தை, சாதாரண குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டெல்லாம் தானாக திறக்குது. அங்கே இருக்கிற காவலர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி அப்படியே விழுந்துடுறாங்க. ஏன்னா தெய்வீக சக்தி பொருந்தி அந்த குழந்தையை வந்து வழிகாட்டுது இவங்களுக்கு. இவர் உடனே தூக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த காலாக்கிரகத்துக்கு வெளில வர்றாரு. அப்படியே வந்தோடனே எங்கே போகணும் அந்த வழியை அவருக்கு யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து யமுனை ஆற்றை கடந்து தான் வரணும், சரிங்களா? அந்த அந்த நதியை கடக்கணும். அங்கே வந்து பயங்கரமாக அந்த வெள்ளப்பெருக்கு பெருசாக ஓடிட்டுருக்கு. அப்போ இவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஓடிட்டு இருக்கிறதுல நம்ம எப்படி கிராஸ் பண்ண போகிறோம், எப்படி நடக்க போகிறோம் அப்படின்றப்ப அதில் ஒரு பரிசல் அங்கே வருது. அதில் அதுக்குள்ளே அந்த குழந்தைய வச்சு தூக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. நடந்துகிட்டே இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி வந்து அவருடைய இடுப்பளவு கழுத்தளவு அப்படி வந்துகிட்டே இருக்குது. இந்த தருணத்தில் அந்த ரிஷ்பானுடைய பெண்ணை வந்து வைத்தியம் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருந்தாங்களே, ஒரு நல்ல காற்று மழை புயல் அடிக்குது. இப்போ வந்து யமுனை ஆற்றுடைய தண்ணி அதிகமாகிட்டே இருக்குது. இவருடைய தலை வந்து மூழ்குது. அப்பயும் அவர் நடந்து போயிட்டுருக்கிறாரு. இப்போ என்னாச்சுன்னா, இந்த கிருஷ்ணர் தான் அதில் இருக்கார். அவருடைய கால் பட்டோன்னே யமுனையே அவருக்கு வழிவிடுது. அதோட இந்த இவர் மழை பெய்யுறத இவர் மேலே படாமல் இருக்கிறதுக்காக அவருடைய 5 தலை நாகம் அதுவும் இங்கே வந்து அவருக்காக உதவி செய்து கொடையாக வந்துட்டுருக்குது. இந்த அதிசயத்தெல்லாம் பார்த்து வாசுதேவருக்கு இது உண்மையிலேயே ஒரு தெய்வீக குழந்தை, இந்த குழந்தையை நம்ம பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு அதை கடந்து போயிட்டுருக்கிறாரு. அவர் கிருஷ்ணருடைய மனசுக்குள்ளே யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ராதே வந்து அங்கே வந்துட்டுருக்கதை கண்ணால் பார்த்துட்டே வர்றார், மனக்கண்ணால் பார்த்துட்டே வர்றார். அது ஒரு இடத்துல விழுந்து அந்த வண்டி கொடை சாஞ்சிரும். அது எல்லாருமே கீழே விழுந்து மயக்க நிலையில் இருப்பாங்க. அந்த குழந்தை தனியாக ஒரு மரத்தில் இருக்கும். அப்போ அந்த அரச மரம் அந்த மழையிலிருந்து அந்த அந்த குழந்தையை காப்பாற்றும். அந்த இலைகள் வந்து ஒரு குடை மாதிரி இருந்து அதை காப்பாற்றும். இதோட இன்றைக்கி பதிவை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி. உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.